தமிழகத்தில் எல்லா ஊரிலேயுமே ஒரு பிள்ளையார் அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து அதன் இருபுறங்களிலும் நாகர் சிலையை பிரதிஷ்டை செய்து வைத்திருப்பதை பார்க்கலாம். இந்த விநாயகர் உருவம்தான் ஓங்காரம். இருபுறமும் வைத்துள்ள நாக பாம்பு சிலைகள் குண்டலினி சக்தியை குறிக்கிறது. மூலாதாரத்துக்கு அதிபதி விநாயகரே ஆவார். ஏன் பொது இடங்களில் அரச மரத்தடியில் விநாயகர் நாகர் சிலையை வைத்துள்ளார்கள் என்ற கேள்வியை எழுப்பி அதை ஆராய்ந்தால் உண்மை விளங்கும். குண்டலினி அதனில் கூடிய அசபை என்கிறது விநாயகர் அகவல். அஜபா என்றால் ஜபிக்காதது என்று பொருளாகும். சிவனுடைய மந்திரங்களில் தலை சிறந்தது அஜபா மந்திரமாகும். சோஹம் மந்திரங்களை சுவாசம் உள்ளே வெளியே போய் வரும்போது உணர்ந்து கொண்டே பார்வையை புருவ மத்தியில் வைத்தும் எண்ணிக்கை சுவாசத்தில் வைத்தும் கவனித்து வர வேண்டியதுதான் அஜபா மந்திர தியானமாகும். இந்த வித்தையை அழிந்து போகாமல் காப்பாற்றாதான் ஆங்காங்கே ஊருக்கு பொது இடங்களில் மரத்தடியில் விநாயகர் சிலையையும் இரு பக்கமும் நாக சிலைகளையும் நமது ஞானிகள் நிறுவியதன் நோக்கம். விநாயகரை வணங்கும் போது நெற்றி பொட்டில் குட்டி கொள்ளும்படி சொல்லியிருக்கிறார்கள். இதன் தத்துவம் என்னவென்றால், ஒரு நாடி வலது கால் பெரு விரலில் இருந்து புறப்பட்டு மேலே ஏறியும், இன்னொரு நாடி இடது கால் பெரு விரலில் இருந்து மேலே ஏறியும் வருகிறது. இந்த இரண்டு நாடிகளும் மூலாதாரத்தில் ஒரு பின்னல் போட்டும், இருதயத்தில் ஒரு பின்னல் போட்டும், புருவ மத்தியில் ஒரு பின்னல் போட்டும், வலது கால் பெரு விரலில் இருந்து வரும் நாடி புருவ மத்தியில் மாறி இடது பக்கமாகவும், இடது கால் பெருவிரலிலிருந்து வரும் நாடி வலது பக்கமாகவும் புருவ மத்தியில் மாறி நெற்றி பொட்டு வழியாக மூளைப்பகுதிக்கு செல்கிறது. நெற்றி பொட்டில் நாம் இரு கைகளையும் மடக்கி விரல்களால் குட்டிக்கொள்ளும் போது அந்த இடங்களில் உள்ள பின்னல் நரம்புகளில் அந்த அதிர்வு பரவி சரீரத்தினுள் பின்னி வரும் நரம்புகளில் ஒரு துடிதுடிப்பை ஏற்படுத்துகிறது. குண்டலினி நரம்புகளில் லேசாக இந்த அசைவு பதிகிறது. அதன் பின் கைமாறி இரு காதுகளையும் பிடித்து கொண்டு தோப்பு கரணம் போடும்போது அந்த தோப்பு கரண கிரியையால் குண்டலினி சக்தியால் ஒரு அசைவை ஏற்படுத்துகிறது. பல தடவை தோப்பு கரணம் போட்டு வரும்போது அது குண்டலினி சக்தியை தூண்டி மேலே எழ வைக்கிறது. இதுதான் தோப்பு கரணத்தின் ரகசியம். திருச்சி.